Hello friends, good morning. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாதாம் பிசினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாதாம் பிசின் பாருங்கள், இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு ஹீட் ஆகிடுச்சுன்னா இந்த வெயில் டைமில் இல்லை லேடிஸ்க்குலாம் ரொம்ப ஹீட் ஆகிடும். ஹீட் ஆகிடுச்சுன்னா வயிறு வலிக்கும். ஸோ அந்த வயிறு வலி டைமில் இந்த பாதாம் பிசின் வாங்கி வீட்டில் நீங்கள் எப்போவுமே ஸ்டாக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் ஆகும். இந்த பாதாம் பிசினை நீங்கள் என்ன செய்யணும், நைட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் வந்து சோக் பண்ணணும், அதாவது ஊற வைக்கணும். ஊற வச்சிங்கன்னா இது வந்து நல்லா ஒரு ஜெல் மாதிரி ஆகிடும். அந்த ஜெல்லை வந்து நீங்கள் பால் இல்லை water, heat water, hot heat வாட்டரை விட கூலிங் வாட்டர் பச்சை தண்ணியிலேயே நீங்கள் என்ன செய்யலாம், ஆற்றி நாட்டு சர்க்கரை இல்லை சும்மா ப்ளைனாக கூட அப்படியே குடிச்சிடலாம். நீங்கள் இது நான் எப்படி செய்கிறதுன்றது இப்போ காமிக்கிறேன் வாங்க. நம்ம தேவையான அளவு பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். இது பேர் வந்து பாதாம் பிசின். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆட் ஆளுக்கு வந்து எவ்வளோ போதுங்க, ஒரு நாள் குடித்தாலே நல்லா உங்களுக்கு ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு உரல், இடி உரல் எடுத்து இதில் இதை போட்டு நீங்கள் இப்போ இடிச்சுக்கலாங்க. இப்போ இது இடிச்சிட்டிங்க பார்த்தீங்களா, நல்லா ஃபைன் பவுடர் ஆகிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொடி பொடிசாக ஆகிடுச்சுன்னா நல்லா அதை இடிச்சிட்டு அதை எடுத்து ஒரு கிளாஸில் தண்ணி வச்சு நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், அதை காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து இந்த பவுட்ரை எடுத்து நைட்டே வந்து ஒரு கிளாஸில் தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நைட்டு ஊற வச்சேன் நான். இது காலையில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜெல் பதத்தில் கிடைக்கும், கட்டி தன்மையாக. அதை நீங்கள் எடுத்து இது பாருங்கள், நான் அமுக்கி காமிக்கிறேன். இது எடுத்து நீங்கள் தண்ணி உள்ளே இருக்கும், நான் எனக்கு தேவையான அளவு ஊற வச்சுருக்கேன். இதை எடுத்து நீங்கள் ஒரு நாட்டு சர்க்கரையோ இல்லை சும்மா சாதாரணமாகவோ குடிச்சிடலாம், தண்ணி கலந்தோ இல்லை பால் கலந்தோ. நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதோட இதை நான் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றணும் தேவையான அளவு, அவ்வளோதான். எனக்கு தேவையான ஒரு கப்பு வாட்ரு நான் கலந்துட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை குடிக்கலாங்க. இதை குடிச்சிட்டு ஒரு நாள் குடித்தாலே உங்களுக்கு ஹீட், உடம்பு ஹீட்டு, கண் எரிச்சல், வயிறு வலி எதுவாக இருந்தாலும் நல்லா கிளியர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாட்டு சர்க்கரை கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடி ஆகிட்டு. நாட்டு சர்க்கரை போட்டனால ப்ரௌனாக இருக்குது. நீங்கள் சீனி போடலாம், ஆனால் சீனி நல்லது இல்லை உடம்புக்கு, சுகரு. ஸோ நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சு பாருங்கள். ஒரு நாள்லேயே உங்களுக்கு ஸ்டொமக் பெயினாக இருந்தாலும் சரி, கண் எரிச்சல், உடம்பு சூடு ரொம்ப ஹீட் ஆகிட்டனால தான் கண்ணெல்லாம் எரியும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ரெடியூஸ் கிடைக்கும். ஸோ இது எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது மூலிமா நீங்கள் பெற்ற எதுவாக இருந்தாலும் நன்மைகளை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சதையும் என்னோட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.